மாணவ செல்வங்களை வஞ்சிக்கும் நீட் தேர்வை கண்டித்தும், தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்த இந்தியா ஒன்றிய பாஜகவின் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையும் கண்டித்தும் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றது. இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நீட் தேர்வை கண்டித்தும் ஒன்றிய அரசின் தமிழ்நாட்டு மீது காட்டியுள்ள இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையை கண்டித்தும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பாஜக பொறுத்தவரைக்கும் மக்களை திசை திருப்புற விதமா அவங்க இன்ஃபேக்ட் சில இடங்களை பொறுத்தவரைக்கும் பொய்ய சொல்றாங்க, பொய்யான தரவுகளை கொடுக்குறாங்க. ஆனா அவங்க நாடாளுமன்றத்தில் அவங்க நீங்க பட்ஜெட் இதை நீங்க விரிவா நீங்க எடுத்து பார்க்கும், அதனால தான் எங்களை போன்ற அரசியல் இயக்கங்கள் இதை விரிவா நாங்க சொல்றோம், நாங்க ஜனங்கிட்ட போய் சொல்றோம் எந்த மாதிரி பாஜக அரசு நம்மளை வந்து ஏமாத்துது அப்படின்னு சொல்றோம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி சோசியல் மீடியாலும் சரி பல்வேறு இடங்கள்ல பொறுத்த வரைக்கும் பாஜக தமிழ்நாட்டுக்கு புறக்கணிக்கல, எல்லா மாநிலமும் ஒரு மாதிரி தான் நாங்க பண்றோம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன் நான், பாஜக கூட்டணியில் இருக்க முக்கியமான தலைவர் அன்பு சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சில வாரங்களுக்கு முன்பு என்ன சொன்னார் அவரு? நீங்க தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தொகுதியோட எங்களை ஜெயிக்க வைக்கல, அதனால நீங்க எப்படி ஒன்றிய அரசு நீங்க எந்த உதவி நீங்க எதிர்பார்க்கறீங்க, எதிர்பார்க்க முடியும், ஒருபோதும் அது நடக்காது அப்படின்னு தான் அவர் சொல்லியிருந்தார். அதை குறிப்பிட்டு கூட நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அது உங்க கூட்டணியின் முக்கியமான தலைவர் திரு சகோதரர் அன்புமணி ராமதாஸ் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இப்ப அது மாதிரி தான் நீங்க வந்து தமிழ்நாட்டு ஒரு சீட்டு கூட நீங்க ஜெயிக்க வைக்கல, நாங்க வந்து மகாத்மாவையும் பேரறிஞர் அண்ணாவையும் நாங்க பின்பற்றோம், நாங்க பாபா சாஹேப் அம்பேத்கருடைய போதனைகளை நாங்க பின்பற்றோம், வீர் சவார்கர் கோட்சேவுடைய இதை நாங்க பின்பற்றது இல்ல, மதவாத அரசியலை நாங்க தமிழ்நாட்டு மக்கள் நம்புறது இல்ல, நீ பிரிவினை அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிறது இல்ல, அந்த காரணத்துக்காண்டி தான் தமிழ்நாட்டை நீங்க புறக்கணிக்கிறீங்களாங்கிறது சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அதை சொன்னதை வச்சு நாங்க இன்னைக்கு கேட்டுறேன், நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கேட்டுறேன். தமிழ் இருக்கு, ஆங்கிலம் இருக்கு, சரி வடநாட்டுல இருந்து சில பேர் வர்றாங்க, நம்ம ஆங்கிலம் தமிழ் தெரியாதவங்களுக்கு சரி ஹிந்தி இருக்கு, சரி இருக்கு. ஆனா சமஸ்கிருதத்துக்கு என்ன அவசியம்? மொத்தம் நம்மளுடைய இந்தியா நாட்டிலேயே மொத்தம் சமஸ்கிருதம் தெரிஞ்ச பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் இருப்பாங்க. அந்த 1000 பேர் தான் இருப்பாங்க. இது வந்து தேவையில்லாத ஒரு சர்ச்சையை உருவாக்குறதுக்காண்டி தான். இப்போ நம்ம சமஸ்கிருதம் அதை வச்ச பிறகு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் நம்ம எல்லாம் வந்து அதை கண்டிச்சு பேசுறோம். உடனே அதை எடுத்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி சோசியல் மீடியால வட இந்தியாவில் அதை பரப்புறாங்க. அதாவது இந்திய தமிழ், அதாவது தமிழகத்தை சார்ந்தவர்கள் இவங்க இந்துக்களுக்கு எதிரிகள், ஏன்னா வந்து உடனே மதத்துக்குள்ள போயிடுறாங்க. அது இது ஒரு மதவாத அரசியலுக்குள்ள போறதுக்காண்டி தான் அங்க சமஸ்கிருதத்தை வச்சிருக்க, தேவையில்லாத விஷயம் அது.